இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கால்நடைகளில் அயற் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகளும் அதன் மேலாண்மையும் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை அறுவை சிகிச்சை மற்றும் கதிரியக்கவியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் எஸ் செந்தில்குமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
நான் இன்றைக்கி வந்து மாடுகளில் அயற் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதன் மேலாண்மை பற்றி பேச போகிறேன். அயற் பொருட்கள் அப்படின்னா தீவனத்தை தவிர மாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, சாதாரணமாக ம மக்களுக்கு புரிகிற மாதிரினா ஒரு பிளாஸ்டிக்கை சாப்பிட்றது, இந்த மாதிரி பொருட்களை சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மற்றும் அதை எப்படி வந்து தவிர்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். கால்நடைகள் பொதுவாக மாடு அப்படின்னா அது வந்து இன்டிஸ்கிரிமினேட் ஃபீடர் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பகுத்தறிஞ்சு இதை மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சாப்பிடாது. எது கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் வந்து அவசர அவசரமாக சாப்பிட்ரும். அப்படி சாப்பிடும்போது அதுக்கு உடலுக்கு உபாதை ஏற்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் கேரி பேகு, நம்ம சாப்பாடு வர்ற கேரி பேக்கில் ஒரு கவர் இருக்குது அப்படின்னா அதையும் சேர்த்து சாப்பிட்ரும். இது வந்து குப்பை எங்கெல்லாம் கொட்டுறாங்களோ, பிளாஸ்டிக்கு நெகிழி எங்கெல்லாம் கொட்டுறாங்களோ அந்த இடத்துல மாடுகளை மேய்க்கும் போது இந்த மாதிரி தவறுதலாக வந்து கால்நடைகள் வந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் இந்த நெகிழி அப்படின்றது வந்து எக்ஸ்ரேல கண்டுபிடிக்க முடியாது. ஸோ மாடு வந்து பிளாஸ்டிக்கை சாப்பிட்டுடும், அதுக்கு அஜீரணம் ஏற்படும். பிளாஸ்டிக்கை வந்து மாடுகளால் வந்து செரிமானம் பண்ண முடியாது. இது தொடர்ந்து மாடுகளுக்கு வந்து வயிற்று உபாதையை வந்து ஏற்படுத்தும். ஒரு அடிப்படையாக நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். மாடுகளுக்கு நாலு வயிறு, ரூமன் அப்படின்ற சொல்லக்கூடிய வயிறு வந்து இந்த பக்கம் இருக்கும், இடது பக்கம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை சாப்பிட்ற மாடுகளுக்கு வந்து அடிக்கடி வயிறு உபசம், அடிக்கடி வந்து சாப்பிடாம போகிறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அடுத்தது மெட்டாலிக் ஆப்ஜெக்ட்ஸ். மெட்டாலிக் ஆப்ஜெக்ட்ஸ்னால் ஒரு உலோகம், ஒரு கட்டுக்கம்பி இருக்குது, கீழே கிடக்குது, அதை சாப்பிட்டுடுச்சு அப்படின்னா அந்த கட்டுக்கம்பி ஃபஸ்ட்டு வயிற்று உள்ளார போயிடும். வயிற்று உள்ளார போய் ரெட்டிகுலம்னு ரெண்டாவது வயிற்றுல போய் அது செட்டில் ஆகும். இந்த வயிறு வந்து மூவ் ஆகி அந்த உணவை வந்து செரிமானம் பண்ணும்போது இந்த மெட்டாலிக் ஃபாரின் பாடி, ஷார்ப்பாக இருக்கக்கூடிய கம்பி, ஆணி, இந்த மாதிரி பொருட்கள் வந்து டயஃப்ரம்னு சொல்லக்கூடிய உதர விதானத்தை வந்து பங்க்சர் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இந்த உதர விதானத்துக்கு முன்னாடி வந்து மாடுகளுடைய இருதயம் இருக்கும். அப்போ இந்த கம்பி வந்து கூர்மையாக இருக்குது, அந்த பொருளை சாப்பிட்டுடுச்சு, கூர்மையாக இருக்கக்கூடிய பொருளை சாப்பிட்டுடுச்சு, ஒரு மெட்டாலிக் ஆப்ஜெக்டை சாப்பிட்டுடுச்சு அப்படின்னா வயிற்றுக்கு போகும். வயிறு வந்து அசைகிறதுனால அது குத்தி உதர விதானத்தை பியர்ஸ் பண்ணிக்கிட்டு பெரிகார்டியம், இதயத்தினுடைய வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கவரிங்கை வந்து குத்தி ஹார்ட்டை வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ இதுதான் வந்து ட்ரமாட்டிக் பெரிகார்டைட்டிஸ் அப்படின்னு நாங்கள் சொல்கிறது. இந்த ட்ரமாட்டிக் பெரிகார்டைட்டிஸ் அப்படின்ற நோய் பாதித்த கால்நடைகளில் நாம் வந்து மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த தாவாங்கட்டைன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஒரு நீர்க்கட்டு வீக்கம் வரும். அடுத்தது இங்கே பிரிஸ்கட் எடிமா, இந்த இடத்துல வந்து ஒரு எடிமேட்டஸ் ஸ்வெல்லிங் வீக்கம், இது ரெண்டும் வந்து இந்த கால்நடைகளில் இருக்கும். அடுத்ததாக இந்த ஜுகுலார் வெயின்னு சொல்லக்கூடிய பெரிய தமனி, இது வந்து எங்கார்ஜ் ஆகும், பெருசாகிடும். ஹார்ட் வேலை செய்யாதனால ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்காது, அதனால் இந்த எடிமேட்டஸ் ஸ்வெல்லிங் நடக்கும். இது இன்டர்மாண்டிபுலர் ஸ்வெல்லிங் இருக்கும், பிரிஸ்கட் ஸ்வெல்லிங் இருக்கும், வீனஸ் ஸ்டேசிஸ் இருக்கும். இந்த மூணு சைன்ஸை வச்சு நாம் இந்த ட்ரமாட்டிக் பெரிகார்டைட்டிஸை கண்டுபிடிச்சிடலாம். இது பெரும்பாலும் கூர்மையாக இருக்கக்கூடிய உலோக பொருளால் இந்த நோய் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, இப்போ குப்பை மாதிரி இருக்கிற இடத்துல பிளாஸ்டிக் இருக்கலாம், மெட்டாலிக் வேஸ்ட் இருக்கலாம். ஒரு கட்டுக்கம்பி இருந்தது அப்படின்னா அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல கால்நடை வளர்ப்போர் வந்து மேய்ச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிளாஸ்டிக்கை சாப்பிட்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன உலோகங்களை அவசர அவசரமாக மாடு சாப்பிடும்போது உள்ளே எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பிளாஸ்டிக்கை நிறைய தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. பிளாஸ்டிக் மட்டும் இல்லை, ஒரு லெதர் பீஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ரோப்பாக இருக்கலாம், ஒரு கயிறாக இருக்கலாம், பிளாஸ்டிக் கயிறாக இருக்கலாம், எந்த பொருளும் அதால் செரிமானம் செய்ய முடியாத எல்லா பொருளுமே கண்டிப்பாக வந்து கால்நடைகளுடைய ஜீரணத்தை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். ஸோ அதில் வயிறு உப்பசம் ஒன்று, மெட்டாலிக் ஃபாரின் பாடி ட்ரமாட்டிக் பெரிகார்டைட்டிஸை காஸ் பண்ணுச்சு, ஹார்ட்டில் போய் குத்திடுச்சு அந்த கம்பி அப்படின்னா இந்த மாதிரி வீக்கங்கள் ப்ளஸ் இந்த ஜுகுலர் வீனஸ் ஸ்டேசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அறிகுறிகள் வந்து தெளிவாக தெரியும். ஸோ இதை தவிர்க்கணும் அப்படின்னா நாம் மேய்ச்சலுக்கு கொண்டு போகும்போது இந்த மாதிரி அயற்பொருட்கள் இருக்கிற இடத்த தவிர்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, குப்பை மாதிரி இருக்கிற இடத்துல மாடுகள் மேயறதை தவிர்க்கணும். அடுத்ததாக இந்த மாதிரி நோய் வந்துடுச்சு அப்படின்னா இப்போ பிளாஸ்டிக் அப்படின்றது அறுவை சிகிச்சை மூலியமாக மட்டும்தான் எடுக்க முடியும். அது நாம் வந்து தொடர்ந்து அது மாடு வந்து அந்த மாதிரி சாப்பிட்ருக்கும், கிலோ கணக்கில் வந்து வயிறில் போய் சேர்ந்துருக்கும். ஸோ ரூமனாட்டமின்னு சொல்லக்கூடிய இந்த ரூமனை வந்து ஓப்பன் பண்ணி அந்த செரிமானம் ஆக முடியாத பிளாஸ்டிக் பொருட்கள் அல்லது வந்து லெதர் பொருட்கள் இந்த மாதிரி பொருட்களை வந்து நாம் அறுவை சிகிச்சை மூலிமா மட்டும்தான் எடுக்க முடியும். இது வந்து ரூமனாட்டமி அப்படின்றது கால்நடை மருத்துவர்களை மட்டுமே வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை. ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு சாப்பிட்டுடுச்சு, வயிறு உபசம் வந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கால்நடை வளர்க்கும் விவசாயிகள் வந்து கால்நடை உதவி மருத்துவரை அணுகி இது வந்து பிளாஸ்டிக் தான் சாப்பிட்ருக்கு அப்படின்றத முதல்ல டயக்னோஸ் பண்ணிவிட்டு அறுவை சிகிச்சை மூலம் தீர்வை பெற வேண்டியது. அடுத்தது இந்த ட்ரமாட்டிக் பெரிகார்டைட்டிஸ், ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் அப்படின்ற இந்த மெட்டாலிக் பொருட்களால் ஏற்படக்கூடிய ட்ரமாட்டிக் பெரிகார்டைட்டிஸ் ரெண்டு ஸ்டேஜில் இருக்கலாம். ஒன்று, அந்த ட்ரமாட்டிக் பெரிகார்டைட்டிஸ் காஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெட்டிகுலத்தில் இருக்குது, அந்த மெட்டாலிக் ஃபாரின் பாடி இருக்குது, பொட்டன்ஷியல் ஃபாரின் பாடி இருக்குது, அதை வந்து நாம் ரூமனாட்டமி மூலிமா எடுத்துட்டா அடு அதுக்கப்புறம் வந்து பாதிப்புகள் வராது அப்படின்னு தெரியுது, அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி வந்து ரூமனாட்டமி பண்ணி வயிறு மூலியமாக அந்த மெட்டாலிக் ஃபாரின் பாடியை எடுத்தாகணும். ஒருவேளை அது வந்து இதயத்தை பாதிச்சிடுச்சு அப்படின்னா ஃபிஃப்த் ரிப் ரிசெக்ஷன் ஒரு டெக்னிக் இருக்குது. அது வழியாக ஓப்பன் பண்ணி பெரிகார்டிய சேக்கை வந்து ஓப்பன் பண்ணி இருக்கக்கூடிய அக்குமுலேட்டட் ஃப்ளூயிடையும் ஃபாரின் பாடியும் ரெட்ரீவ் பண்ணுறது ஒரு ஒரு மிக சிக்கலான ஒரு அறுவை சிகிச்சை. இது வந்து இந்த அளவுக்கு வந்து போகக்கூடாது, ஏன்னா அது சிக்கலான அறுவை சிகிச்சை அப்படின்னும் போது அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி அறிகுறிகள் ஆரம்பிக்கும் போதே நாம் வந்து எளிதான அறுவை சிகிச்சை மூலம் இந்த வந்து ஃபாரின் பாடியை எடுக்கிறதுக்கு தான் நாம் வந்து முயற்சிக்கணும். இதே நோய்கள் வந்து ஆடுகளில் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்போ சாதாரணமாக நம்ம வந்து வீட்டில் பூ வச்சுருக்கோம் அப்படின்னா பூ வந்து ஹேர்பின்னில் குத்தி இது பண்ணுவாங்க. அந்த ஹேர்பின்னோட அந்த பூவை வந்து காஞ்ச பூவை வந்து குப்பையில் போடும்போது ஆடுகள் வந்து அந்த பூவை சாப்பிடும்போது இந்த ஹேர்பின்னும் உள்ளே போயிடலாம். இது மாட்டுக்கும் போகலாம், ஆட்டுக்கும். ஆட்டில் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஹேர்பின் வந்து அவசர அவசரமாக சாப்பிடும்போது உள்ளே போயிடும். இந்த ஹேர்பின்னும் வந்து இந்த ட்ரமாட்டிக் பெரிகார்டைட்டிஸ்னு சொல்லக்கூடிய நோயை வந்து உருவாக்குறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ பொதுமக்களாகிய நாமல் வந்து இந்த மாதிரி மாடுகள் உண்ணக்கூடிய பொருட்களில் வந்து மெட்டாலிக் ஃபாரின் பாடி இல்லாமல், ஏன்னா மாட்டுக்கு தெரியாது, ஆட்டுக்கு தெரியாது, அது பூவை தான் சாப்பிட்றோம் அப்படின்னு சாப்பிடும். ஸோ இது வந்து நாம் வந்து கொஞ்சம் கவனத்தில் இருந்து இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும். ஸோ அதனால் கால்நடைகளினுடைய நலம் வந்து பாதுகாக்கப்படும்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எஸ் செந்தில்குமார் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.